இருக்கக்கூடிய பொதுமக்கள் அனைவருக்கும் சகல கடாட்சமும் நிறைந்து அமா சோமவாரம் என்று சொல்லக்கூடிய இந்த திங்கட்கிழமையான இன்று இந்த அமாவாசை யாகமானது தத்தமது இல்லத்திலே இருக்கக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகி மக்களுடைய துன்பங்கள் நிவர்த்தியாகி பரிபூரணமாக லக்ஷ்மி கடாட்சம் பெறப்பட்டு ஐஸ்வர்யமாக அனைவரும் வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல வரசித்தி வாராகியினுடைய திருக்கோலம் இங்கே சுதை வடிவமாக அலங்காரம் செய்யப்பட்டு இருக்கிறது. பட்டாடை உடுத்தி பச்சை பட்டுடுத்தி மிக அற்புதமாக ஆபரணங்கள் சூட்டி தன்னுடைய கருணை தோய்ந்த திருமுகத்தோடு அன்பர்களை காக்கும் கருணாகரியாக காமேஸ்வரியாக இந்த ஆலயத்திலே எழுந்தருளி குடமுழுக்கு பெருவிழாவை நிகழ்த்தி மகா கணபதி இங்கே குபேர விநாயகர் என்ற திருநாமத்தோடு ராகு கேது சகிதமாக பரிவார மூர்த்திகளோடு அற்புதமாக எழுந்தருளி சேவை சாதித்துக் கொண்டிருக்கிறார். விக்னங்களை களைந்து வினைகளை களைந்து வேறறுத்து எனக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த ஆன்ம சொரூபமானது உங்கள் அனைவருக்கும் பரவட்டும் என்று சொல்லி நம்மை வரவேற்கும் முகமாக இந்த ஊரின் எல்லையிலே வராகிபுரம் என்ற இந்த கஷேத்திரத்தினுடைய எல்லையிலே இங்கே சுவாமி குபேர விநாயகராக திருநாமம் தாங்கி எல்லாம் வல்ல அம்பிகை பராசக்தி உள்ளே வராக மூர்த்தி அவதாரத்தோடு இங்கே எழுந்தருளி இருக்க இந்த கோலம் மகாவராகி என்று சொல்லக்கூடிய அற்புதமான கோலத்தோடு இங்கே அஸ்வாரூட வாராகியாக எழுந்தருளி சேவை சாதித்துக் கொண்டிருக்கும் அம்பிகை பூர்ண கும்பத்திலே எழுந்தருளி இங்கே ஆகுதியாக சண்ட திரவியங்கள் அனைத்தும் ஏற்றுக்கொண்டு மக்களுடைய பிணியை போக்கி ஐஸ்வர்யங்களை நல்க வேண்டும் என்று சொல்லி அனைவரது குடும்பங்களிலும் தோஷங்கள் நிவர்த்தியாக வேண்டும், அனைவரது கோரிக்கையும் நிவர்த்தியாக வேண்டும் என்று சொல்லி விநாயகர் பெருமானை இங்கே ஆராதனம் செய்யப்பட்டு அவருடைய பரிபூர்ண அனுமதியை பெற்று எல்லாம் வல்ல அம்பிகை கலசத்திலே எழுந்தருளச் செய்து யாகத்தை சிவாச்சாரிய பெருமக்கள் வேத உபநிடதங்களோடு திருமுறை இன்னிசையோடு இங்கே சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்ய கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் அனைவரும் மனதை ஒருநிலைப்படுத்தி ஒருமுகமாக அமர்ந்து தெய்வத்தினுடைய சன்னிதானத்திலே தேவதைகள் வர காத்திருக்கும் இந்த தருணத்திலே யாக வேள்வியானது தொடங்க இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கக்கூடிய பக்த கோடி பெருமக்கள் இந்த அரிய வாய்ப்பினை தவற விடாது கலந்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டினுடைய நிறைவான யாகம் நாளை செய்யக்கூடிய நாளானது புத்தாண்டிலே தொடங்கும். புத்துணர்ச்சியாக புதுமலர் பூத்தபடி இந்த ஆலய மகா குடமுழுக்கு பெருவிழா சிறப்பாக நடக்க இருக்கக்கூடிய இந்த தருணத்திலே நாம் இன்று இந்த யாகத்திலே கலந்து கொள்ள வந்திருக்கிறோம். சுவாமிகள் இப்பொழுது நமக்கு ஆசீர்வாதம் அளித்து நம்மை வழிநடத்துகிறார். குருவே சரணம். ஓம்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் எகிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தையில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் ஆச்சாரியாக ஆசமுன்யாக. ஓம் பூர்புவஸ்வரம் தத்தவதர்வரேண்யம் பர்கோ தேவச்ச தீமகி தீயோ யோனக பிரச்சோதயாத். ஆச்சாரியாக பவித்ரம் கிருத்வா பிரத்யாத்மகம் மே நவஜோபடத்த மித்ரம் தேவம் மித்ரதே எண்ணோட்டு அனுராதான் கவேஷா வர்த்தகந்தகாது சஞ்சீவேவ சரதக்ஷ வீரா. ஓம் ஸ்ரீ ஆச்சாரியாக கண்டநாதம் சமர்ப்பகாமி. ஆகமார்த்ததும் தேவானாம் கமனார்த்ததும் ரக்ஷதாம் கண்டாம்
கண்டாரவம் கரம் யாதோ தேவதாபான லாஞ்சனம் கண்டாநாதம் குர்யாது.
அக்ஷதாம் சமர்ப்பகாமி. ஓம் புஷ்பார்ச்சனம் சமர்ப்பகாமி. ஓம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரகர நம பார்வதி பதகே.
ஹர ஹர மகாதேவா.
காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தமை நன்னறிக்கு உய்விப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. ஆச்சாரியாக அக்ஷதான் கிரகீத்வாக சுக்லாம் படதனம் விஷ்ணும் ததேவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாகேதே சர்வ விக்ன உபசாந்தகே கஜானனம் பூதகணாபிஷேவிதம் கபித்த சம்பு பலசாரபட்சிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம்.